தமிழுக்கும் தமிழனுக்கும் தமிழ் வீர விளையாட்டுக்கும் பெரும் வணக்கம். இது எங்கள் சித்தர் மனம் சேனல். இன்னைக்கு உங்களிடம் அறிமுகப்படுத்தும் வீடியோவில் உள்ளது பெருவிடை சண்டை சேவல் ரகங்களையும் பொட்டைகளையும் பற்றி சிறு தகவல். வாங்க டாபிக்குள்ள நுழையலாம். நீங்கள் பார்க்கும் இந்த விடை மஞ்சக்கால் டபுள் பாடி நாட்டுரங்கு வித்துகால். இதுக்கு தாய் சாம்பிள் டபுள் பாடி, தகப்பன் வளவி டபுள் பாடி. இரண்டாவதாய் பார்க்க போகிறது நம் வீட்டிலேயே குஞ்சான மஞ்சக்கால் மீடியம் பாடி ஆம்ப்ரோஸ் கலர் வித்துகால் விடை. தகுப்பன் சிங்கிள் பாடி வளவி, தாய் வந்து கொக்கு வெள்ளை கீரி. அடுத்து நாம் பார்க்கும் விடை குஞ்சு வந்து மீடியம் பாடி கருஞ்செவல தாய்க்கும் சிங்கிள் பாடி வளவிக்கும் குஞ்சானது. தாயின் நிறத்திலும் தகப்பன் உடம்பு வாக்கிலும் வந்த இந்த குஞ்சு சிங்கிள் பாடி பனங்கால் பட்டில் உள்ளது. நம் சேனலில் முதல் முதலாக செய்யும் இந்த வீடியோ பார்த்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணதுக்கும் ஷேர் பண்ணதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கும் மறக்காமல் பண்ணுங்க. அப்போதான் இன்னும் நிறைய வீடியோக்கள் போடறதுக்கு எங்களுக்கு மனம் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். வாங்க மீதி தகவலை கேட்போம். பட்டா ஸ்டேஜில் பண்ணையிலிருந்து கொண்டு வரப்பட்ட இந்த தாய்க்கோழி தான் இப்போ ப்ரீட் பண்ணிட்டு இருக்கா. இது வந்து டபுள் பாடி டை கருப்பு பனங்கால் பட்டு. நீங்கள் நம் சேனல் ஷார்ட்ஸில் பார்க்கும் சீதா புள்ளி சேவலுக்கும் இந்த பொட்டைக்கும் பிறந்த குஞ்சுகள் நம்மளிடம் அவைலபிள் இருக்கு. தேவைப்படும் நபர்களுக்கு அடுத்த பட்டிலிருந்து குஞ்சுகள் வெளியே விற்பனைக்கு இருக்கும். இன்னும் நிறைய வீடியோக்களுமாய் உங்களை சந்திக்கும் வரைக்கும் நன்றி, வணக்கம்.